ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to PKR family. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு புது வீடியோட உங்களை சந்திக்கிறோம். என்னென்னு சொன்னால் மஹேந்தி போட போகிறோம். மஹேந்தி போடுறது வந்து இவா சுத்த தமிழில் சொல்லணும்னா மருதாணி போட போகிறேன். அதுக்கு அவாக்கு ஒரு கலர் இல்லை, ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு கலர் தான் கொண்டு வருவாங்க. ஏன்னா விஜி வெட்டிங்குக்கு சரி, ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு
மேக்கப் காரிகள் கூட
பெரிய ஆர்டிஸ்ட் கூட ஒன்று தான் கொண்டு வருவாங்க. ஆனால் எங்களை தங்கச்சி வந்து ரெண்டு கலர் வெட்டி தருக்கா, ரெண்டு கலர். அதால் அவ ரெண்டு கலர் வெட்டி வச்சிருக்கா.
அப்போ கொண்டு போடுவோம்.
ஓ, எனக்கு ஏதாவது உண்மைதானே? இப்போ எனக்கு குரங்கு கையில் கோடை போட போறியா?
நாங்க இந்த பஞ்சவரம் சிங்கிச்சா சிங்கிச்சாண்டு இப்படி இந்த கலர்.
இப்போ இங்கெல்லாம் மாதிரி ரெண்டு கலர் வண்டி இருக்கா. நாங்கள் இது ஏதாவது ஒன்று தான் போட போகிறோம்.
ஒன்று இல்லை, நான் என்ன பிடிச்ச மாதிரி தான் போடுவோம். மூடிட்டு கையை பாருங்க, இல்லாட்டி வெளியில ஓடுறது.
இந்த கையை அந்த இந்த கையை நாசமாக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டா.
ஏ ஏ ஏ
ஓகே, இப்போ இதைத்தான் பார்க்க போறீங்க இந்த வீடியோக்குள்ள. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க
அதுவும் அவள் அப்படியே வீடியோ பார்த்தா எங்களுக்கு
போன்ல பார்த்து அதை உங்களுக்கு சொல்ல வேணாம்னு சொன்னா நாங்கள் சொல்லுவோம்.
எனக்கு மோதிரங்கள் கலட்டணும். படித்த பொம்பளை
இல்லைம்மா படிக்க நீ என்ன
நீங்க என்ன கையில செஞ்சு வச்சிருக்கீங்க?
அதுக்கு மேல இந்த கையை பார்த்தீங்களா? இது ஓட் போட்டிருக்கு கையை.
டிபெக்ஸ் அழகிறீங்களா?
இல்ல இல்ல, ஓட் போட்டிருக்கு.
ஆ,
இவர் போடையில மக்களே, இவர் போடையில தனக்கு விருப்பம் இல்லையா, பற்று இல்லையா, நாட்டுல பற்று இல்லையா, முதல்ல போடையில நாங்க போட்டிருக்கோம்.
நானும் போட்டிருக்கிறேன், நானும் போட்டிருக்கேன்.
எந்த ஆட்டை பார்த்தீங்களா?
அதான் டிபெக்ஸ் அழக்கிறீங்களா?
உங்களுக்கு அதுல வேற நக்கல் நான் இதையா கேக்குறீங்களா? சரி ஓகே. அவள்கிட்ட கத்தரிக்கல் கூட இல்ல.
பல்லெல்லாம் மருதாணி கலர்ல.
சின்னடா போட்டு சின்னடா இதனாதான் வடியா வரும். எதை சொன்னாலும் கோவிக்கிறாள் மக்களே, எதை சொன்னாலும் கோவிக்கிறாள். ரைட்,
என்னடி,
ஓகே ஓகே.
சரி.
எனக்கு நானே போடுறேன். நான் போடுவேன்.
பழுதாக்கி
ஓ, எனக்கு நான் போடுவேன்.
முன்கை உள்ளங்கை காட்டு.
அடி வெளிக்கையும் வடிவா இருக்கு தெரியுமாடி?
உள்ளுக்கு போட்டுட்டு வலிக்கு போடுவோம்.
இல்ல, மருதாணி வெளிக்கைக்கு தான் போடுறது,
இல்ல அவ என்ன சொன்னா, உள்ளுக்க சொதப்பிட்டு நல்லா இல்லாட்டியா போடும்.
வெளியில திருப்பி சொதப்போம்ன்றா.
இந்தா
இவளுங்களை அந்த எடுப்புடி வேலைக்கு தான் வச்சிருக்கிறா.
ரைட், சூம்ல காட்டுங்க விஜி.
ஓகே,
நீங்கெல்லாம் கலைக்க தனியே நான் பயமா இருக்கு.
இதை விட நானே வடிவா போடுவேன்.
என்ன நாலஞ்சு தரம் சொல்லி கொண்டு வந்தீங்கன்னா சொதப்பி விட்டுருவேன்.
நானே வடிவா போட்டு விட்டுருக்கேன். அஸ்மி எல்லாம் எத்தனை தரம் போட்டு விட்டுருக்கேன்.
லட்சுமி உண்டா?
அதுக்கே நம்ம நீங்க ரோபோ மாதிரி நிக்கிறீங்க.
இல்ல இல்லம்மா, சற்று கூட அசைவு இருந்தால் குறை சொல்லுவா, நீ அசைஞ்ச நீ அதான்
பாக்குறேன் அவி இங்க இப்படி ரோபோ மாதிரி இருக்கிறா.
சொல்லுவாள் புறே. நீ கைய கையாட்டினா தான் நல்லா வடிவா வரையிலண்டுவார். பரவாயில்ல, இங்கே வட்ட வடிவா போட்டிருக்காள், பரவாயில்ல, தொடக்கிறாள் பரவாயில்ல இருக்கு.
தான் சொல்லுவேன்.
சரியா
ஆட்டாம இருக்கணும்.
ஏ நடுங்க, அதை அடிக்க எல்லாம் மாட்டோம், பயப்படாத.
நடுங்குற
நடுக்க எனக்கு நோமட சின்ன
அப்போ ரூமுக்குள்ள பூட்டி வச்சுட்டு தான் அடிப்போம்.
அடிக்கிறேன் நான் அடிக்கிறேனா இல்லையே, கையை பார்த்துட்டு பிரசாந்த் முதுகுல குத்தும்.
இங்க உந்த சட்டையிலெல்லாம் எங்கள்கிட்ட விடாதீங்க.
அடி ஒரு கஸ்டமருக்கு அப்படி நீ இப்படி வருத்தி செய்யக்கூடாது எந்த ஒரு இதுவும். மேக்கப்லாம் அதுதான் ஃபர்ஸ்ட்.
நீங்க ஏன் கரோபா மாதிரி இருக்கிறீங்க திருப்பியும்?
சீ கையாட்டினா அவள் அதே சொல்லுவாள் கூட.
ஒரு துணி கொண்டு வேணும் ருசியா.
எழும்பி எடுத்துட்டு வந்துரு. நான் நிக்கிறேன். என்னைய பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
ப்ளீஸ். இந்த இதுகள் வந்து துடைக்கணும், இல்லாட்டி இதுகளில் எடுத்துட்டு பேசி அப்படியே சரி.
ஓ அதான் இருக்கிறோம், நீரை பண்ண போய் எடுத்துட்டு ஓடிவா.
இந்த போன்
போன் பரவாயில்ல, நான் பார்த்துருக்குறேன். இப்படி வேலைக்கு கள்ளம் சைக்.
அதை எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
போட்டான்னு சொன்னார். ரெண்டாவது வட்டம் போன மாதிரி கிடக்கு.
இந்த சூஜி எல்லாம் விடக்கூடாது.
இப்ப என்ன தெரியுமா விஜய் சொன்னவள்? யாரும் கேட்டா சொல்லட்டா தங்கச்சி வேலைக்கு போறவள் எல்லாருக்கும் கீறி விடையலாது.
உனக்கு வழி கடையில எவ்வளோ அழுக்குறாங்க தெரியுமா?
மூடிட்டு கீறு. எனக்கு ஒலிக்கடையில கீறு எவ்வளோ எடுப்பாங்க? 1500 ரூபா.
நான் கிடுறேன் விட மோசமாக தான் கிருவாங்கள
1500 ரூபா
ஒரு கைக்கு.
ஒரு ரூபாய் கோடி.
ஓ
சரி வடிவா இருக்கு விஜய். சிரிக்கிற மாதிரி எல்லாம் வடிவா இருக்கு. நான் பற்றி பெருசா சொல்லிட்டேன், பெருமையா சொல்லிட்டேன்.
நீ யோசிக்காத, தங்கச்சி நான் இருக்குது.
ரைட் Right, okay done.
அவள் நந்தி எல்லாம் அப்படித்தான் திருச்சி திருச்சி என்ன மனசை குழப்ப பார்க்குது.
நீ சொல்ல நீ அந்த விச்சிய சொல்ற? அவ சிரிச்சா என்ன உனக்கு என்ன விச்சி?
அவளுக்கு குற்றமுள்ள நெஞ்சுதானே துருகுருக்கும்.
இவ்வளவு வடிவா போறா விச்சி. நீ இப்ப உண்மையிலே வடிவா வந்துச்சுண்டாபி, சரியா?
ம்
உனக்கு ஒரு கடையே போட்டு தந்துடலாம். மேக்கப்பும் செய்ய தெரியும்.
ஒன்றும் பிடுங்க தேவையில்ல.
Very good.
எப்படி
ரவுண்டு கீறிட்டால் புற மொக்கலாங்க, புற வாழைப்பழம் கீறி, வாழைப்பழம் சீப்பால்.
பெரிய வட்டம் போடணும் நாங்கள்.
ஓகே, கொஞ்சம் கீறினா கூட காட்டும் வேணாலி.
ம்
கொஞ்சம் கீர்னா பிறகு காட்டு.
ம்
இப்படி கொஞ்சம்
ஆ வழியா இருக்கா?
கால் தெரியாம யூசியா பிள்ளை.
நான் அமர்த்தான்.
வட்டம் கீறா.
கீறானே அது சதுரமா வருது. வட்டம் கீறானே சதுரமா வருது. ஆனா பரவாயில்ல. ஏன் அவள் இன்றைக்கு தான் நான் போடுறத காட்டிருக்கேன். முதல் போடுறேன் இல்லையே. அப்போ என் கையில தான் பழகுறேன். ஃபர்ஸ்ட் டைம் போடக்கே கொஞ்சம் வால் அந்த பதினாறு போட்டால் மாதிரி தன்றா. இல்லாட்டி சில பேருக்கு வராது. சில பேருக்கு என்ன.
இதுக்கேண்டி வாய் இப்படி போகுது?
நான் ஒன்றும் செய்யலை. நீ இங்கே எஞ்சேண்டாத
சாப்பிட்றான்.
சாட்டாத, ஆதாரம் இருக்கு.
ம்.
அடுத்த வட்டம் இப்படி வளைக்க போறான்னு பாருங்க.
ரோசால போடுவோமா?
நீ அதுலயே போடு.
எனக்கு நம்ம ஒன்றிலே போடலாம் போல.
ஓமம் ஒன்றுலயே போடாது, அப்பதான் வடிவாரு. இத பாருங்க, இத பாருங்க, இத பாருங்க. என்ன மாதிரி இது?
அப்படித்தான்.
அப்படி சொல்லக்கூடாது. போட்டா அப்படி அச்சில் அடிச்ச மாதிரி இருக்கும்.
வளைஞ்சு எங்கேயெல்லாம் போகுது.
எங்கெல்லாம் போது இது பெருசா வந்துட்டு. சரி விடுங்க, சொல்லுவாள். வேணாம் விடுங்க.
நீ ஆட்டிட்ட.
ஆ விஜய் முன்னுக்கு இருக்கிறீங்க, நான் ஆடினானா?
ம்.
நீ இதெல்லாம் போட்டு முடிகிற கடையிலாவே உள்ளுக்கு இருக்கிறெல்லாம் வந்து இதண்ட போகுது பாருங்க. ஆ பெருசா வருது இல்லோடி. இந்த இது இல்லை, இதெல்லாம் பெருசு பெருசா வருது இல்லை இல்லையா?
எதண்டா போகுது?
நான் விச்சிக்கு போடுறேன் பாரு, எப்படி இருக்கு மாட்டேன். ஆ விஜய், ஆ
சொல்ல நல்லா இருக்கும் அவள். சொல்ல நல்லா இருக்கும்.
விஜய் நான் போட்டு விடுறேன் வச்சு பாருங்க.
இதுங்கிற மடியில அது
ம் விச்சிக்கு பிங்க் கலர்ல போட்டு டிசைனோட செலக்ட் பண்ணுங்க.
சொதப்பிட்டோன்னா இந்த மூஞ்ச பார்க்குறேன் நீ. நான் இப்போ சொல்லுவேன் நான்.
நீ எல்லாம் அவ்வளோ வைக்கிறீங்க.
ஆ, கையை முறிக்காதவி. ம். அப்போ பார்த்தீங்க இனி வடிவாக வருமோ இல்லைன்னு சந்தேகத்துக்கிடமான.
அதுக்குள்ள எல்லாம் காணாது.
காணல.
இடம்.
எதுக்கு காணா? கண்ணாடி ஒன்று போடு.
ஏ விஜி, எல்லாம் சொல்லி கொடுக்க வேண்டியா? இந்த கையை போட்டு உடைச்சிருப்பாள் இப்ப அங்கேயும் இங்கேயும் மாறி திருப்பி மண்டையில குட்டி விடுறேன் வேற.
அங்கே.
அது தெரியாடி.
இது விடாடி, இந்த கையை சுருக்காதடி நீ. ரைட், ஏதோ செய்யற செய்து முடிக்கட்டும். ஒரு கிழமைக்கு தானே விடுங்க. நல்ல ஆளும் உள்ள உள்பக்கம் போட்டார். ஃபினிஷிங்ல அண்டைக்கு மாதிரி கிழங்கு ரொட்டி மாதிரி வடிவா செய்துட்டான்டா வச்சு.
எனக்கு அப்படி தோணல.
சரி சரி, வர நம்பிக்கை இருக்கு. வர வர பூவும் பட்டமும் பெருசா போகுது மகள்.
அது அப்படித்தான் நீ மூடு. உள்ளுக்கெல்லாம் நாங்கள் போட்டுவோம் பேருந்து.
என்ன செய்யற? அது ஒரு மாதிரி இருக்கு, இது ஒரு மாதிரி இருக்கு.
அது பரவாயில்ல, அது தெரியாது பத்திட்டு.
இங்கே அந்த போன் எடுங்களேன். எது அந்த ஆட்?
ஆட்டு இருக்கிறது காட்டுமா? அது விச்சி.
பாருங்க, வெயிட்.
இது ஃபுல்லா வந்துட்டு கை ஃபுல்லா, அது உள்ள கையில மட்டும்தான் இருக்கு.
தெரியும்.
அங்க கிட்ட கொண்டாங்க, இங்க கிட்ட.
ஏன் இதுதான் அந்த ஆட்.
அது பரவாயில்ல, தள்ளுங்க. இங்க வேற ஆட்டை காட்டி
உங்களோட கையில விளையாடுறா.
ஆட்டை காட்டி நாசமாக்கிட்டீங்களே.
ரைட், நீ தான் கையை பிடிக்குதுன்ற.
எந்த கையில எங்களுக்கு ரெண்டு இருக்குது.
இந்த கையை இப்படி அமர்த்தினா இதுக்குள்ள சுருங்கிருமே. இது காணாம வரப்போகுது.
என்னது?
சின்ன வர போகுது பாரு வட்டம்.
நாங்கள் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுவோம் அன்னைக்கு.
நீ மற்ற பக்கம் புற பக்கம் போடுவேன் என்ன வட்டத்தை. விச்சிக்கு நான் சிம்பிளா போட்டு விடுறேன். நான் அனுப்பினவளுக்கு சரியா போன்ல நேற்றே பிளான் போட்டு விடலையா?
ம்
நான் நேற்று ஃபுல்லாக டிக்டாக்ல ஷேர் பண்ணி விட்டேன்.
ம்
சிம்பிளா வடிவா இருக்கு விச்சி. அது பழைய மாடல் எல்லாம், இவ போடுறதான் புது மாடல் இது. பாப்போம் அந்த புது மாடல் எப்படி வருதல்லு.
மருதாணி அடி போட போட பார்த்தா அரிய நான் போட்டு முடியத்தான் பார்ப்போம்.
அப்ப நாங்க ரெண்டு பேரும் கண்ணை மூடட்டா? ஆவி
மூடி துளையுங்க.
நீ உங்க அண்ணா மாதிரி இருக்காத, தான் செய்யறதான் சரி என்று சொத்தியும் புத்தியுமா வந்து ஒன்றுக்கு. Right right right.
உங்களோட அப்படி இருந்தா தாண்டி வாழலாம்.
எப்படி சொத்தியா பெரிய மெஹந்தி வெளிக்கடையில் 1500 ரூபா, இங்க வந்தீங்கன்னா 500 ரூபா. ஏன்னா
250 ரூபா
250 ரூபா. மெஹந்தியே அந்த விலை தான் வரும் போல மருதாணி. அப்ப வர்றாக்களும் மருதாணியை கொண்டு வர சொல்லு.
கொண்டு வந்தா போட்டு விடு. 250 ரூபா.
பரவாயில்ல தானடி, குறைந்த விலையில். டிசைன் எல்லாம் நீங்க கொடுக்குற டிசைன் இங்க இருக்கிறீங்களா? ஏனாவி உனக்கு
நான் தான்
எனக்கே இந்த நிலைமையில கஸ்டமராக்களுக்கே இந்த நிலைமையில கொஞ்சம் யோசிப்பேன். நீ ஏன் நம்ம வாய்க்கிட்ட வந்து இருக்கிற?
சுருக்காத.
அடி நீ தாடி இழுக்கிற.
இதுல எல்லாம் என்ன
அது அவள் சொல்லுவாள், எப்படி தெரியுமா சொல்லுவாள்?
ஆட்டினீங்க?
ஆடினான்னு சொல்லுவா, புறா சொல்லுவா. கீறி முடிஞ்ச அப்புறம் வடியா இருக்க மாட்டேன். கீறி முடிஞ்ச அப்புறம் பாப்போம் பொறுங்க வச்சு.
நாங்க சொல்றபடியே தான் அவளுக்கு வடிவா வேற இல்லையா?
நீங்க ரெண்டு பேரும் ஆரம்பத்துல கண்ணூர் வச்சுதான்.
என்னடி நல்லா இல்லாட்டிக்கு மூஞ்ச தூக்குறேன், நல்லா இருந்துன்னு சொன்னாலும் கண்ணூர் வைக்கிறேன். அப்ப என்ன செய்யறது?
நீங்க வாயை பொத்திட்டு இருந்தாலே காணும். வித்யா தலை குத்து கரணமா ஒரு வீடியோண்டோட டிக்டாக்ல போடுவோம்.
ஆறு.
இத நிமித்தி
இது
தலை குத்து.
நிமித்தி நிமித்தி அண்டட எர்ரி நிமித்தி.
வாங்க வாங்க. இங்கே வந்தீங்கன்னா 250 ரூபா, 1500 ரூபாய்க்கு போடுறது எவ்வளோ நட்டம் பண்ண உங்களுக்கே தெரியும். என்ன வச்சு வரைக்கும் என்ன செய்யணும் நீங்கள்?
மருதாணியே வாங்கிட்டு வரேன்.
மருதாணியே வாங்கிட்டு வாங்க. உங்களுக்கு பச்சை மஞ்சள் வேறு என்ன கலர் அடி?
Colours available.
எல்லா கலர்லேயும் அவள் போட்டு விடுவாள். நீங்கள் என்ன கலர் கொண்டு வந்தாலும் அவள் ஒரு ஆர்ட். ஆனால் அவள் தான் பச்சை மயிலெல்லாம் இதென்ன கிளியெல்லாம் கறி விட்டுருவாள்.
ரைட்.
வாங்க, என்ன செய்ய இதுக்கு பிறகு? வாவ், நீ சும்மாவே விட்டுக்கலாம், ஜாயின் பண்ணாம வடிவாங்க.
நார்மலாவா
ஓ இப்படி இப்படி இப்படி.
பேசாம இருறீ நீ.
இல்லை, அவன் நினைச்சதான் அவள் செய்வாள்.
ஆட்டா
நீ மண்டல குட்டுவே, இவனுக்கு ஆட்டா மயிரா, நான் ஆட்ட ஆட்டா மயிரா. விச்சி இதெல்லாம் கேட்கா, விச்சி கேமரா எடுத்தா சரி போனேன். என்னப்பா உங்களை கட்டி விடுறதா? உங்களை ஸ்கூல்ல பேசுவாங்களே. ம், அடிச்சு விடுறேன்.
போய் போன் பாருங்க, அடிச்சு விட்றான்.
போய் பாருங்க, அடிச்சு விடுறேன். இப்படித்தான் சொன்னேன், ஜாயின் பண்ண வண்டியை மட்டும். ம், இல்லப்பா, இதுக்குள்ள அடிச்சுட்டா அம்மா உங்களை கூப்பிடுறேன்.
அடிச்சாச்சா? தொடட்டா?
இல்ல காயணும் அது. ம், இங்க அழகிறதுக்கு போய் பாருங்க போனேன். இதுக்குள்ளடி
அது இருக்கட்டும்.
வீடியோ எடு.
இப்போ என்ன எடுத்து கொண்டிருக்காங்க?
போனத்த.
அது அந்த வீடியோவா? என் கை ஃபுல்லாகவே கீறிட்டு அழிச்சு. அது உள்ளங்கையில் மட்டும் இவ்வளோ தூரம் தான் இருக்குது. பாப்போம் மிச்சமாக என்னத்தில் கீறுவோம் அவள்.
ஒரு
அங்கே பாரு நீ.
அது தேவையில்லை, அதுதான் நான் கீறி முடிச்சுட்டேன் ஏற்கனவே.
அவ இடைவெளி விட்டு கீறாளடி. நீ என்ன கீறி வச்சிருக்கன்னு சொல்ல ஃபுல்லா.
அது பரவாயில்ல. இல்லை இல்லை பரவாயில்ல.
இல்லையா பிள்ளைக்கு நாம கீறி விடுறேன்.
அவளோட குச்சி மாரி அங்கே அது இது உண்டு.
அங்கே போய் பாருங்க. இங்கே
அவளோட குச்சி மாரி.
நான் இப்போ கீரை தான் போகிறேன். விஜிக்கு பாரு, இதை பாருங்க. எங்க கொண்டே அதுண்ட காம்பையும் இதுண்ட காம்பையும் பாருங்க.
டொட் வைக்கிறாளுக்கு
பாருங்க. எதுல நீ டொட் டொட் வைக்கிற?
காமே இதுல காமே.
என்ன டொட் வைக்கிற? சேர்த்து வைக்கிறேடி நீ.
ஏதான் அவளை வச்சுக்கிறா.
அப்படி அங்கே அதீனமாக இருக்கிற இப்படி போட.
இந்த பூ எல்லாத்துக்கும் மேலே டொட் வச்சுக்கிறா. விடுவோமே நான் இப்போ நாங்கள்.
ஓ இதே வடியாக இருக்கு விடு, நாசமாக்காம என் கையை.
அப்போ அந்த கப்பத்தை
இதால் தான் அவள் க்ளீன் பண்ணுவாள். மிச்சம் ஜெலிக்கப் ரைட். விச்சுக்கு நான் போடுறேன். விச்சுக்கு சூப்பர் ஆர்டிஸ்ட் கலட்டல சாய்பாபா காட்டண்டவர்.
இதை காட்டு, இதை காட்டு. 1 2 3.
இங்கே இவடத்த இங்கே இருக்கிறாத இவடத்த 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 கொஞ்சம் தான் இடைவெளி. அது புல் பூவை பார்த்தீங்கன்னா கீறுவில்ல.
நீட்டு.
அக்கா இதுல காமே மாதிரி காமே பாருங்க.
அதுதான் சொன்னேன், காம்பா கீறி வச்சிருக்காள் இது.
அதே மாதிரி உங்களுக்கு ஒன்றும் பிடுங்க இயலாது. ரெண்டு பேரும் பத்து.
என்ன நாங்க தர்றது நீ கீறல. சரி நீ எடுத்தது சரி, அதை மாதிரி கீறியாண்டா அதுவும் இல்லை.
ஐயா தமிழில்
நீ அதை கச்சா மாதிரி தான் என்ன சொல்லுவ? இது ஆட்டாமணி ஆட்டாமணின்ட்டு கடைசியா பார்ப்போம். காணுமணி
உள்ள நல்லா இருக்கும், கிரிப்பா தெரியும்.
அப்ப வந்து அதையே சொல்லி கொண்டிருக்கா.
உங்க கோட்டை.
ஓ வருது வச்சு அவளுக்கு. அங்க பாருங்க மூக்கெல்லாம் சிவந்து கொண்டு வருது.
இதை மடிக்காதேண்டி அபி. ஒரு கஸ்டமரை நீ இவ்வளோ நோவடிக்கிற.
ஹலோ, என்ன ஃபோன் இருக்க சார்ஜ் போட்டு விடுங்க.
கேட்குற பிள்ளைகிட்ட சொல்கிறேன். Right, okay okay. வெளி பக்கம் போட்டு. ஆனால் இந்த மருதாணியை உடனே அழிக்கலாமா? ரெடி நல்லா காயப்படுத்தையில உறிஞ்சி வருமா?
உறிஞ்சி வரும், உறிஞ்சி வரும்.
ஓ உரி உங்களுக்கு பிடிக்காட்டிக்கு நீங்கள் போய் உடனே கழுவலாம்.
உடனே கழுவத்தான் வேண்டி வரும் நினைக்கிறேன். போடும். இல்லை இல்லைப்பா, அவர் கஷ்டப்பட்டு போடுறாரு. ஒரு கிழமைக்கு இருக்கட்டும்.
அப்படியெல்லாம் இருக்காது, 3 நாள் கடைசி.
ம்
குறுக்காத.
இப்படி போட்டு விடுங்க இங்கே இருந்து.
அது இங்கே உண்மையாவா? அவ்வளோ நம்பிக்கையா வச்சு இல்லை. அம்மா அடிச்சு குச்சி அங்கே வந்துச்சு. அவ கஷ்டப்பட்டு போடுறா. என்ன சம்பவத்தை சொல்லுங்களேன், அமைதியா இருக்கிறீங்க. படத்தையும் இதையும் பார்த்து எத்தனை 100க்கு எத்தனை வீதம் போடலாம்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
ஆ
அப்படியே வச்சு சொல்லுங்க எவ்வளோ போடலான்னு. சரியா?
10 போடலாம்.
இல்லை மனசாட்சிப்படி சொல்லுங்க. நான் அவ்வளோ ஆளும் தட்டக்கூடாது. ரெண்டையும் பார்த்து என்ன உள்ளங்கையில் வாரது ஃபுல்லாக அவள் நடுவில் மட்டும் போட்டிருக்காள்.
ம்
அந்த ஆட் இருந்தவள் இவள் ஃபுல்லாக போட்டாள். அது மட்டும்தான்.
20 போடலாம்.
20 போடலாமா? ரைட். நீ அந்த கிழங்கு ரொட்டி ஒழுங்கா செய்துட்டேன்னு சொல்லி என் கையை தந்தான் பார். சிரிக்கவும் மேலா இருக்கு. ஆட்டு போட்டா சொல்ல கூட எனக்கு. ஏய் இவ்வளோ தைரியமாக போடுறான்னு சொல்லுங்க வச்சு.
ம்
எப்படியும் ஃபோட்டோக்கு வீடியோக்கு வடிவா இருக்கும் கை விளங்குதா?
ஓ எப்படி சொதப்பி போட்டாலும்.
அந்த இதில் சொல்றா. ம் ஆனால் எனக்காண்டி இவள் கஷ்டப்படுறாள், அதுவும் எனக்கு தெரியுது. கையெல்லாம் அப்படி கொண்டு
ஆ
மறந்துட்டேன்
மறந்துட்டாரு.
மறந்துட்டேன். அடுத்தது முதல்
ஃபோன்.
அதுதானே. ஆ ஆ அது சொல்றீங்களா வந்துட்டானே.
சின்ன நான் வைக்கணும் போக போக குச்சி.
இப்போ படி கொடுத்தா போகிறோம்.
அப்ப மெல்லமா கதைங்கப்பா.
என்ன?
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபினிஷிங் வேலை நடக்குது. ஃபுல்லாக சுண்ணாம்பு அடிக்கிறார். முடிஞ்சு. எனக்கு
ம், வடிவாக தான் இருக்கு.
எப்படி இருக்குது ஃபினிஷிங் பார்த்தீங்களா?
ம்.
உச்சி வழியாக இருக்குங்க. அப்படியே அவங்க கொடுக்கு பல்லெல்லாம் தெரியும். இப்போ நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு பேசினாலும் இப்போ நல்லா இருக்குன்னு சொல்கிறாள்.
ஒரு 50 மார்க்ஸ் போடலாம்.
ம் சரி, அவள் பாஸ் மார்க்ஸ் தான் நான் போடுவேன். 85 போடலாம். ம் ஷா, வாவ், thank you மாவால், thank you. எப்படி இருக்காண்டி? உண்மையாக நல்லா இருக்கலா?
இவள் கையால போட்டவளா?
அப்போ இங்கே பாருங்க,
நீ பெரிய நல்லா போட்டோம் கால்
இருக்க போல வரேன் ரித்திக்கு போடுவோம்.
பிகேஆர் அடிச்சு விடுவோமா?
ஓகே, நன்றி. அடுத்தது வந்து நான் இப்போ நெக்ஸ்ட் மட்டும் போட போகிறேன். வாங்க மாமா.
இது காயத்தான் நீ போடலாம்.
ஓ இல்லை, அது எந்த கை ஒற்றை கையால் போடுவார். உனக்கே அவ்வளோ டேலண்ட் இருக்கு, எந்த ஒற்றை கையாலே நான் போடுவேன். ஓ
இதான் நீ ஆட்டி தான் நீ என்ன சரி.
இல்லை இல்லை, உண்மையிலே வேறு லெவலில் இருக்கு. நான் இதை முடிய வாஷ் பண்ணிட்டு வழியாக உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, வைங்க எப்படி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி ஃபினிஷிங் வந்திருக்குன்னு தெரியுது. உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது. அவள் அந்த என்னன்னு சொல்கிறது, அவள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒன்று ட்ரை பண்ணியிருக்கா, அதுவே நல்ல வடிவாக வந்திருக்கு. அபி தங்கச்சிக்கு thank you. எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குது.
உண்மையாவா? ஆர் அம்மாவுக்கு போட்டு விட்டது அபியா?
அபி.
சூப்பராக இருக்கா?
சூப்பரா இருக்குது.
உண்மையாவா? ஓகே, அப்போ இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோமா?
முடிச்சுக்கோளோ.
சொல்லுங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா?
பெரியம்மா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஓகே, இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நாங்கள்.
பிகே.
பாய்.